ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூர் முருகன் உனக்காக சவால் விட்டு சொல்கின்றேன். இதை நீ கேட்டு முடித்த பத்தே நிமிடத்திற்குள் இன்ப அதிர்ச்சி தானாகவே உன் வீடு தேடி வர காத்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவருக்கு சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவியும் செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய் தங்கமே. முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறில்லை. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களை உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது தங்கமே. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்படுத்தி செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று என் பிள்ளையான உனக்கு நன்றாகவே தெரியும். வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் போட்டு மனதில் குழம்பிக் கொண்டே இருக்காதே தங்கமே. நீ நன்றாகவே இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று சீரும் சுபிட்சமாக நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வாய் தங்கமே. உன்னை பற்றி எப்போதுதான் நீ யோசிக்கப் போகின்றாய்? இன்றே உனக்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையின் உண்மையான பக்தியையும் உண்மையான அன்பையும் நல்ல செயல்களையும் அப்பா கண்முன் பார்த்து விட்டேன். இனிமேல் உனக்கு கஷ்டம் தர அப்பாவிற்கு விருப்பம் இல்லை தங்கமே. அதனால்தான் உனக்காக இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு மாபெரும் இன்ப அதிர்ச்சியை தந்து மகிழ்ச்சி மலையில் உன்னை நனைய வைக்கப் போகின்றேன். திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பா உனக்காக ஓடோடி இங்கு வந்திருக்கின்றேன். நீ கேட்டது அனைத்தும் கிடைத்திடும். நீ நினைத்தது அனைத்தும் நடந்துவிடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.